சமீபத்தில் வந்த அஜித்துடைய அந்த வீடியோ இன்னும் அது அடங்க மாட்டியா நீ அப்படின்ற கேட்குற அளவுக்கு நீங்கள் தோணும். என்னென்னா அது சம்மந்தமாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அதை அஜித்துடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா சொன்ன தகவல் என்னென்னா, இவ்வளோ பொருட்செலவு, இவ்வளோ பேருடைய உழைப்பு, அஜர்பைஜானில் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் நடந்திருக்கு, சர்வசாதாரணமாக படம் ட்ராப்பு, அப்புறம் வந்து படம் வந்து இதோடு அதை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு, இனிமேல் வந்து குட் பேட் அக்லிக்கு தான் அவர் போக ஆரம்பிக்க போகிறாரு, ப்ரொடக்ஷன் நிறுவனமே தூக்கி விடாமுயற்சி வச்சிருச்சுன்னு ஆளாளுக்கு ஒவ்வொரு வதந்திகளை பரப்புனதால் அதில் உழைத்தவர்களுடைய வலி உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக சாம்பிளுக்காக இந்த சீனை விட்டனாங்க. சில பேர் வந்து இப்படி ஒரு பப்ளிசிட்டி அஜித்துக்கு தேவையா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் இருந்தது. சரி, என்னதாங்க அந்த ஆக்சிடென்ட் நடந்தது, உண்மையாக அது வந்து படக்காட்சியா இல்லை நிஜமாக படப்பிடிப்பில் நடந்த விபத்தா அப்படின்னு. சரி, நமக்கு சோர்ஸில் விசாரித்த வகையில் கிடைத்த தகவல் என்னென்னா, அந்த கார் உங்களுக்கு தெரியும், ஹம்மர் கார். அந்த கார் கிட்டத்தட்ட அந்த படப்பிடிப்பில் ஒரு 5 கார் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஹம்மர் கார்னு உங்களுக்கு ஒரு உபரி தகவலாக ஒரு தகவலை சொல்கிறேன் நான். வந்து திமுக ஆட்சிக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி இருந்த சமயத்தில் இந்த ஹம்மர் கார் வந்து சென்னை நகரில் அங்கங்கே வலம் வந்துக்கிட்டே இருக்கும். பெரிய டயரு, அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மினி இராணுவ டேங்கி மாதிரி இருக்கும். அது வந்து பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன், பார்த்தவங்களுக்கு தெரியும். யாருடைய கார்னால் அது நம்பர் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் இருக்கும், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து 1ன்னு இருக்கும். இது உதயநிதியோடைய கார். அந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு 7ஆம் அறிவு படத்தில் வில்லன் அந்த காரை ஓட்டின்னு வர காட்சியில் அவங்கள்ட்ட தெரியும். உதயநிதி ரெட் ஜெயின் அதான் ரெட் ஜெயின் தயாரிப்பு நிறுவனம், அப்புறம் அவர் ஷூட்டிங் போகும்போது, அப்புறமா அந்த பிரசாத்தில் இப்போ விழாக்களுக்கு வரும்போதெல்லாம் அந்த கார் அப்படி வந்து நிற்கும். அந்த கார் போனாலே இவருடைய காருன்னு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றிலாம் வந்து மீடியாக்களில் பேச ஆரம்பித்தாங்க, எழுத ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் வந்து இதுக்கு சரியான டேக்ஸ் கட்டலன்னு சொல்லி அந்த வண்டியை சீஸ் பண்ணிட்டாங்க. இது ஒரு உபரி தகவல். சரி, இந்த கார் தான் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. அஜர்பைஜானில் ஒரு 5 கார் இருந்திருக்குது. அங்கே வந்து நம்ம விசாரித்த வகையில் பார்த்திங்கன்னா, நம்ம ஊரில் சாதாரணமாக இந்த மாருதி இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி அங்கே ஹம்மர் வந்து ரொம்ப சர்வசாதாரணமான கார். இது ஏன் படப்பிடிப்புக்கு பயன்படுத்திருக்காங்க நிறைய பேருக்கு தெரியும், அந்த ஸ்கிட் ஆகாது. சரி, இந்த கார் எப்படி கவுந்தது அப்படின் பொழுது 4 கார்கள் தான் வந்து படப்பிடிப்புக்கு பயன்படுத்திருக்காரு. ஒரு கார் வந்து இந்த பாம் பிளாஸ்ட்டு, இந்த கவுர்றா மாதிரியான இது, அப்புறம் வந்து இந்த ஏறக்குறைய அது ஸ்கிராப்னுவாங்கல்ல, நல்ல கண்டிஷனில் இருக்கும். அந்த காரை வந்து சீனுக்காக உடைப்பாங்க. அந்த கார் தான் வச்சுருந்துக்கிறாங்க. இந்த காட்சி எடுக்கும் பொழுது அஜித் அந்த காரை எடுத்துட்டாரு. தெரிஞ்சு எடுத்தாரா தெரியாமல் எடுத்தாருன்னு தெரியல. ஆரோ பக்கத்தில் உட்காந்துட்டாரு. காட்சி பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டை ஒரு நடிகரை காட்சி பிரகாரம் சுட்டுட்டு இன்னொருத்தரை வந்து இந்த காரில், அதான் ஆரோ வந்து பின்னாடி கையெல்லாம் கட்டி தலையெல்லாம் அப்படி இது பண்ணி ஒரு புல்லட்டு பதிஞ்ச ஒரு இதுவோட அஜித் ஓட்டிக்கிட்டு போவார். இந்த கார் வந்து ஸ்கிட் ஆகிற மாதிரின்னு காட்சி. இது ஆக்சுவலாக டம்மிக்காக வைத்திருந்த கார். ஆரோவுக்கு அந்த விஷயம் தெரியாது. ஒரு கட்டத்தில் கண்ட்ரோலை மீறி போகும்பொழுது தான் அஜித்துக்கே தெரிய ஆரம்பிச்சு தான். தெரிய ஆரம்பித்து அந்த காரை தலை குப்புற விழுந்து அப்புறம் படுகாயம் அடைந்து படுகாயத்திலிருந்து தப்பித்து ஒரு வழியாக அது இப்போ அந்த அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணி பெரிய பரபரப்பு உண்டாக்குனாங்க. ஏறக்குறைய வந்து லைக்காவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கறதுக்கு தான் அவர் பண்ணியிருந்தார். அப்புறம் வந்து இவர் சொன்ன தரப்பில் வந்து அஜித் மேனேஜர் சொன்ன தரப்பில் எங்களுடைய உழைப்பு வந்து இந்த ஒரு சாம்பிளாக காட்டுறதுக்கு தான் அதை பண்ணியிருந்தோம்னு சொல்லியாச்சு. இவருக்கு ஒரு கட்டத்தில் அஜித்துக்கு என்ன ஆகிப்போச்சு, ஒரு கில்ட்டியான ஒரு சூழ்நிலை வந்துச்சு. என்னென்னா, ஒருவேளை ஏதாவது ஒரு விபத்து நடந்திருந்தால், ஏன்னா அதில் வந்து திரும்ப அந்த ஆடியோ வரும், ஆரோவா are you okay, Aaro are you okay ஓகேன்ற அந்த சவுண்டு வரும். ஏதாவது ஒன்று நடந்திருந்தது, ரைட்டு, நாம் வந்து பைக் ஓட்டுவோம், கார் ஓட்டுவோம், நாம் எப்படியாவது தப்பிச்சிடுவோம், நமக்கு ஏகப்பட்ட ஆப்ரேஷன் உடம்புல, அதை பற்றி கவலையே இல்லை, ஆரோவுக்கு ஏதாவது ஆகியிருந்தால் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கில்ட்டி அவருக்கு வர ஆரம்பித்து பலமுறை செட்லேயே வந்து சாரி கேட்டிருக்காரு. இதனுடைய வெளிப்பாடு தான். நீங்கள் சமீபமாக இப்போ இந்த வீடியோ வந்த பிறகு தெரியும். இந்த வீடியோ வராததுக்கு முன்னாடி அஜித்தும் ஆரோவும் இருக்கிற மாதிரியான துபாயில் இருக்கிற மாதிரியான சில்ஸு, அப்புறம் ஷாப்பிங் பண்ணுற மாதிரியான ஃபோட்டோஸு, அப்புறமா அவருக்கு ஏதோ கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி, இதையெல்லாம் தாண்டி திடீர்னு ஒரு மோட்டோ ரைடு, ஒரு குழுவோடு சேர்ந்து பிரியாணி செய்கிற மாதிரி, அவங்களுக்கு அந்த மோட்டோ ரைடு ஓட்டுற மாதிரி இந்த வீடியோலாம் கொண்டு வந்தது. அப்போது ஆரோவுக்கு ஒரு மோட்டார் பைக்கை ப்ரெசன்ட் பண்ணியிருக்காரு அஜித். அதனுடைய விலை நம்ம விசாரித்த வகையில் கிட்டத்தட்ட 35 லட்சம் ரூபாயாம். என்ன காரணம்னா இதாங்க, அந்த கார் உருண்டு வேறு விதமாக ஏதாவது ஒன்று ஆயிருந்தது. இப்போ வந்து ஒரு சின்ன பள்ளத்தெல்லாம் விழுந்தது, ஒரு 50 அடி 60 அடி பள்ளத்தில் அது கவுந்திருந்தால் என்ன ஆகும், வேறு மாதிரியான ஒரு விபத்து ஏற்பட்டிருந்தால் என்ன ஆகும், அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்கிறது? இந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குற்ற உணர்வு அஜித்திற்கு ஏற்பட்டதனுடைய காரணம் தான் ஆரவை தன்னுடைய டீமில் சேர்த்துக்கிட்டார். ஓகே, இதான் நடந்தது. சரி, அஜர்பைஜானில் படப்பிடிப்பு தொடருமா அப்படின்னா தொடரும். உண்மையில் லைக்கா தரப்பில் என்னென்னா, இப்போ இந்த எலெக்ஷன் டைமு, இந்த ஃபண்டிங், இந்த பணப்புழக்கம், கரன்சிலாம் எங்கேயும் கொண்டு போகக்கூடாது. அதனால் அவங்க ஆக்சுவலாக ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அதனுடைய ஷெட்யூல் போட்டு கொடுத்தாச்சு. அந்த ஷெட்யூலை மீறி நாள்ஸ் அதிகமாக போயிடுச்சு. வந்து கண்டிப்பாக படத்தை ஓகே பண்ணுற மாதிரி, ஷூட்டிங் நடத்துகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அதே அஜர்பைஜானில் தான். இதுக்கிடையில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த அஜர்பைஜான் நாட்டை தேர்வு செய்தது யார் அப்படின்னா அது அஜித் தான். அதுக்கு பல காரணங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் கூட பேசியிருந்தேன். இது மாதிரி வந்து ஃபேன்ஸ் அவரை வந்து எந்த நாட்டில் எந்த மூலையில் கேமரா வச்சாலும் வந்துடுவாங்க, அந்த ஃபேன்ஸோடைய தொல்லையிலிருந்து அல்லது அந்த ஃபேன்ஸோடைய தொந்தரவிலிருந்து தப்பிப்பதற்காக அங்கே அஜர்பைஜானுக்கு போனார் அப்படின்னு ஒரு இது. இல்லைன்னா வந்து அந்த இடம், அந்த பாலைவனம் நகரம் சார்ந்த அந்த லொக்கேஷன் தான் சிறப்பாக இருக்கும், அதுக்காக அங்கே தேர்ந்தெடுத்தாருன்னு சொன்னாங்க. நமக்கு கிடைத்த லேட்டஸ்ட் தகவல் என்னென்னா, அஜித்திற்கு துணிவு படத்தில் நடிக்கும் பொழுது அது நிறைய அந்த பாம்பு வெடிக்கிற காட்சிகள்லாம் இருக்கும் தெரியுங்களா? டம்மு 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 டம்முன்னு அந்த வங்கியில் கொள்ளையடிக்கும் போது சர்வ சாதாரணமாக அந்த பாம் பிளாஸ்ட் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இந்த பாம் பிளாஸ்ட் வந்து இந்த டம்மி பாம் தான். டம்மி பாமாக இருந்தாலும் அதோட சவுண்டு இருக்கு இல்லைங்களா, ஹெவி சவுண்டாக இருக்கும். இது அங்கங்கே வச்சுட்டு அந்த காட்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு காட்சி எடுக்கும் பொழுது அஜித்திற்கு தெரியாமல் அல்லது யூனிட் அஜித்திற்கு சொல்லாமல் அவருடைய பக்கத்தில் ஒரு பாம் வச்சுருக்காங்க. அந்த டம்மி பாம் வச்சுருக்காங்க. சவுண்டு வந்து சும்மா எக்கச்சக்கமான சவுண்டு. ஒரு கடத்தில் எதிர்பாராத விதமாக அந்த பாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெடித்த உடனே என்ன ஆயிடுச்சு, யூனிட்டே பதற ஆரம்பிச்சிருக்குது. அஜித் ஒரு மாதிரி அப்படியே கீழே உட்காந்துட்டு இருக்காரு. உட்காந்த பிறகு கைன்னு ஒரு சவுண்டு வந்து அடிச்சிருக்குது காதில். நீங்கள் இந்த சென்னையில் நிறைய பேருக்கெல்லாம் தெரியும், இங்கே இருக்கணும்னு இப்போ ஊர்லலாம் கூட இருக்கும். இந்த ஊர்வலம் போவோம், சவ ஊர்வலம் போகும்போது இந்த பெரிய பெரிய நாட்டு வெடிலாம் வெடிப்பாங்க, யானை வெடின்னுவாங்க. அது நம்ம பைக்கில் தெரியாமல் போயிட்டோம்னா அந்த வெடி வெடிச்சோன்னா காது சும்மா ஜிவ்வுன்னு அப்படியே கொஞ்ச நேரம் கிருன்னு ஒரு சவுண்டு வரும். அதை விட கிட்டத்தட்ட ஒரு 100 மடங்கு சவுண்டு என்ன ஆகும் அது. அதனால் அஜித்திற்கு அந்த காதில் இருக்கக்கூடிய ஜவ்வும் சில இதுவும் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. ஆகிட்டு ரொம்ப இதுவாகி அந்த படப்பிடிப்பை நிறுத்தியிருக்காங்க. இது யாருக்கும் வெளியே தெரியலை. அதனுடைய பாதிப்பிலிருந்து அவரால் மீள முடியல. ஒரு கட்டத்தில் சவுண்டு ஹெவி சவுண்டு கேட்டால் எரிச்சலாக வரக்கூடிய அளவுக்கு வந்திருக்காரு. அப்புறம் டெஸ்ட் பண்ணியிருக்காரு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த படப்பிடிப்பை வந்து விடாமுயற்சியை தொடங்கி ஆகணும் அப்படின் பொழுது ஒரு சைலண்ட்டான ஒரு நாடாக வேணும் எனக்கு அப்படின்போது அஜர்பைஜான் தான். ஏன்னா அஜர்பைஜானில் அங்கே உள்ள மக்கள் கூட வந்து சத்தம் போட்டே பேச மாட்டாங்க. பேசுறது ரொம்ப மெல்லிசாக பேசுவாங்க. யூனிட்டில் யாராவது வந்து கொஞ்சம் ஓவராக சத்தம் போட்டால் அஜித்தே கூட வந்து ப்ளீஸ் சத்தம் போடாதீங்க, கொஞ்சம் மெதுவாக பேசுங்க அப்படின்னு. ஏன்னா இந்த தொந்தரவு அவர் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அப்படியே அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வரும். திடீர்னு அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வராரு, மாஸ்டர் செக்கப்புக்கு வராரு. அவருக்கு வந்து மூளையில் சின்ன ஒரு கட்டி இருக்குதுன்றாங்க. அப்புறம் ரத்தம் உறைஞ்சி போச்சுன்றாங்க. இதெல்லாம் வந்து இது திடீர்னு வந்து உடனே கபாலத்தை ஓப்பன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்கன்ற மாதிரியான வதந்திகள்லாம் வர ஆரம்பிச்சது. அப்புறம் வந்து அதே இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணார் இல்லைங்களா மேனேஜர் சுரேஷ் சந்திரா, அவர் தான் ஒரு விளக்கமும் கொடுத்திருந்தார். அஜித் சாருடைய காதுக்கு பின்னாடி ஒரு சின்ன கட்டி மாதிரி இருந்தது. அந்த கட்டியை தான் ரிமூவ் பண்ணாங்க. அவர் செக்கப்புக்கு தான் வந்திருந்தார் அப்படின்னு. ஆக்சுவலாக என்னென்னா அஜர்பைஜான் படப்பிடிப்பில் இருக்கும் பொழுது இந்த காது தொந்தரவு அவர் இருந்துட்டு இருக்கு. அதுதான் நம்ம சவுண்டான காட்சிகள், சவுண்டான இது இதெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கும். அடிக்கடி அந்த தொந்தரவு ஏற்படும். துபாயில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துருந்துருக்காரு. அந்த துபாயில் உள்ள மருத்துவமனை என்ன பண்ணிங்கன்னா, இது இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், இங்கேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு. அது அங்கேயே பண்ணலாம் அப்படின்னா செலவை பற்றி ஒன்றும், செலவு வந்து கண்டிப்பாக நம்ம ஊரை தாண்டி ஒரு 50 மடங்கு இருக்கும். அதே சமயம் இங்கே உள்ள அப்போலோ ஹாஸ்பிட்டலில் மாஸ்டர் செக்கப்பு, நான் என்னுடைய ஹெல்த் கண்டிஷன் என்னென்னு டாக்டர்ஸ் வந்து சார்ட் போட்டு வச்சுருக்காங்க, நான் அங்கேயே போய் பண்ணிக்கிறேன்ட்டு வந்து பண்ணது தான் இது. ஓகே, இது ரெண்டும் சேர்ந்தாச்சு. அஜர்பைஜானுக்கு இதுதான் இப்போ இங்கே வந்தாச்சு. ஷூட்டிங் தாமதமானதற்கான காரணம் என்னென்னா, திரும்ப அந்த வழக்கம் போல் அந்த நாட்டில் உள்ள அந்த இயற்கை சீற்றம், பனிப்புயல், வெயில், அது இதுன்னு அடிச்சது. அதை தவிர பார்த்திங்கன்னா மகிழ் திருமேனி கொஞ்சம் பர்ஃபெக்ஷன் பார்த்து எடுக்க ஆரம்பிச்சது உண்மை. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருக்குமே ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்குது. அஜித்துக்கும் மகிழ் திருமேனிக்கும் இருந்திருக்குது. அதுதான் நிரோஷா மாற்றப்பட்டு ஓம் பிரகாஷ் உள்ளே வந்தார். அப்புறம் வந்து மில்லனுடைய அந்த இறப்பு, அப்புறம் இவர் ரொம்ப இது பண்ணி பார்க்குறாரு அப்படின்னு. ரெண்டாவது இந்த நாட்டில் வந்து ரொம்ப காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதிகமாக ஆயிடுச்சு இந்த நாடு அப்படின்னு. ஆனால் நம்ம அஜித் தரப்புலேருந்து சொல்லப்பட்டது என்னென்னா, அவர்கிட்ட அங்கே உள்ள நாட்டில் உள்ள முக்கியமான நபர்கள்கிட்ட, அப்புறம் பக்கத்தில் உள்ள ஜார்ஜியா, துருக்கி, இங்கெல்லாம் தெரிஞ்சவங்ககிட்ட, அஜித்துக்கு தெரிஞ்சவர்களிடமெல்லாம் சொல்லி அந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனை வந்து கம்மி பண்ணி தான் அவர் ரெடி பண்ணியிருக்காருன்னு. ஒரு கட்டத்தில் படப்பிடிப்பு ஓகே, பட்ஜெட்டுக்குள்ளே இது வந்தாச்சு, இதுக்கப்புறம் ஒரு 15% எடுக்கணும்னா பட்ஜெட்டை தாண்டி ஒரு செலவு பண்ணி ஆகணும் அப்படின்னு நிறுத்தியாச்சு. அதன் பிறகு லைக்கா தரப்புலேருந்து பதில் இல்லைன்னு ஒரு தகவல் வந்தது. அவங்க வந்து வேட்டையன் இந்தியன் 2 உடைய பிஸ்னஸை முடித்துவிட்டு அந்த பிஸ்னஸில் இருந்து வரக்கூடிய தொகையை வைத்து தான் இதை போகலான்னு ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க. தொடர்ச்சியாக விடாமுயற்சியுடைய அப்டேட் எதுவுமே வரல, அப்டேட் வரல, அப்டேட் வரல, அப்டேட் வரலன்னு வலிமை மாதிரி ஆகவுடனே ஏறக்குறைய பல பேர் வந்து பேச ஆரம்பித்தாங்க. இது ட்ராப்பு, இது அவ்வளோதான் வந்து தூக்கி கிடப்பில் போட்டாங்க, அஜித்துக்கும் மகிழ் திருமேனிக்கும் வந்து பெரிய வாய்க்கா வரப்பு சண்டை, ரெண்டு பேரும் இனிமேல் இணைய மாட்டார்கள் அப்படின்ற ஒரு தகவல் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருந்து, அஜித் ரைட்டு நான் ரெடியாக தாங்க இருக்கிறேன் வருதுன்னு. ஆனால் ப்ரொடக்ஷன் தரப்புலேருந்து பதில் இல்லைன்ற கோபத்தில் தான் குட் பேட் அக்லியோடைய அந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணது. இப்போது திரும்பவும் இந்த ஏப்ரல் எண்டு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஷெட்யூல் கிளம்புறாங்க. மகிழ் திருமேனி கேட்டு இருக்கிற டேட்ஸ் வந்து நம்ம விசாரித்த வகையில் பார்த்திங்கன்னா 30 நாள் கேட்டிருக்காராம். 30 நாள்லாம் தாங்காதுங்க அப்படின்னு ப்ரொடக்ஷன் தரப்புலேருந்து சொன்னது. ஏன்னா வந்து ஜூலை மாதம் குட் பேட் அக்லியோடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரியான இருக்குது. ஏன்னா பொங்கல் 2025ன்னு ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு அந்த படத்துக்கு. அதனால் 15 நாளுக்குள்ளே இந்த போர்ஷனை எடுத்து முடிச்சிருங்க அப்படின்னு ப்ரொடக்ஷன் தரப்புலேருந்து சொல்லப்பட்டதாக ஒரு தகவல். ஓகே, திரும்பவும் கிளம்புறாங்க. ஆரவ் காட்சிப்படி இருக்காரா, காட்சிப்படி உயிரோடு இருக்காரா அல்லது இறந்துட்டாரா, அல்லது வந்து ஆரவ் வந்து அங்கே அஜர்பைஜானில் அவருக்கு ஷூட்டிங் இல்லைனாலும் அஜித் கூட்டம் போயிடுவார். ஓகே, எது எப்படியோ விடாமுயற்சி சம்பந்தமான இந்த வீடியோ வந்ததற்கான உண்மையான ரீசன் இதுதான். விடாமுயற்சியில் உள்ள பஞ்சாயத்துகள் இதுதான். நல்லபடியாக பஞ்சாயத்து முடிஞ்சு மீதி உள்ள அந்த படப்பிடிப்பு நடந்து ஒரு ரிலீஸை ஃபிக்ஸ் பண்ணி, எனக்கு தெரிஞ்ச ரிலீஸ் அப்படின்னு வரும்பொழுது நாமளும் இதை விசாரித்த வகையில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. ஓகே, வரட்டும். குறிப்பாக வந்து மே 1ஆம் தேதி ஒரு அப்டேட் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. பெரிய அப்டேட்டாக இந்த மாதிரி ஒரு இந்த வீடியோ மாதிரி ஒரு கிளிம்ஸோ அல்லது வந்து டீசரோ இருக்க வாய்ப்பில்லை. ஏதாவது போஸ்டர் ரிலீஸ் பண்ணுவாங்க. மே 1க்கு அப்புறம் தொடர்ச்சியாக விடாமுயற்சி சம்பந்தமான அப்டேட்டை கொடுங்க. அஜித்துடைய ரசிகர்களை வந்து கொண்டாட்டத்தோடய வைத்திருங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.